ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. தென்பெண்ணை ஆற்றில் பொங்கி செல்லும் ரசாயன நுரைகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நேற்று முன்தினம் விநாடிக்கு 281 கன அடி நீர் வரத்தாக இருந்த இந்த நிலையில் நேற்று விநாடிக்கு 657 கன அடி நீர் வரத்தாகவும், இன்று விநாடிக்கு 981 கன அடி நீர் அணையின் 5 மதகுகள் வழியாக தென்பெண்ணை ஆற்றில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் முழு கொள்ளளவான 44.28 அடிகளில் தற்போது 40.76 அடிகள் நீர் சேமிக்கப்பட்டுள்ளது. தென்பெண்ணை ஆற்றில் விநாடிக்கு 981 கன அடி நீர் திறக்கப்படுவதால் ஆற்றின் நீரில் குவியல் குவியலாக நுரைகள் பொங்கி காணப்படுகிறது. நேற்றைய விட இன்று நுரையின் அளவு அதிகரித்து காற்றில் பறந்தும் அணையின் பிற பகுதிகளில் பரவி வருகிறது. இதனால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.